ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன அப்படின்னா, நம்ம அரண்வாயிலில் செல்லியம்மன் கோவிலில் இன்று அமாவாசை அப்படின்றதுனால இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமான ஒரு கோவில். அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில். அது பார்த்திங்கன்னா ஏன் சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவிலில் அமாவாசை அன்று இது வந்து ஊர் எல்லை அம்மன், அதுக்கு தான் வந்து அந்த கோவிலுடைய பேர் செல்லியம்மன் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இந்த ஊருக்கே எல்லை அம்மன் இந்த அம்மன் தான் செல்லியம்மன் கோவில். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து மத்தியானம் 12 மணிக்கு வந்து சாமி படைப்பாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டதுக்கு பிறகு இந்த கோவிலில் அன்னதானமும் கோவில்லையே வந்து வழங்குவாங்க. சரிங்களா? இந்த கோவிலில் அன்னதானம் வழங்கும்போது நாங்களும் இன்றைக்கி வந்து எங்களுடைய ஃபேமிலியோடு சாப்பிட்டுட்டு வந்தோம். இந்த கோவிலில் நம்மளால் முடிஞ்சது எது வேணாலும் இந்த கோவிலுக்கு பண்ணலாம். நம்ம பணமாகவும் கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம் கோவிலுக்கு. இல்லை நம்ம வந்து ஒரு சாப்பாடு அன்னதானம் மாதிரியும் வாங்கி கொடுத்து பண்ணலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையில் அருகில் இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்தில் பக்கத்தில் ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த அரண்வாயில் அப்படின்னு ஊர் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர் பை இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது எப்படி அப்படின்னா, genreview.online இதுதான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க இந்த வீடியோவை. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கோவில் தான் மூலஸ்தானம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில். நீங்கள் வந்து அந்த கோவிலில் வந்து நீங்கள் என்ன நினச்சிட்டு பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ஆன்லைன்லேயே ஆன்லைன் வீடியோ நாங்கள் வந்து லைவாக இந்த வீடியோ வந்து எடுத்து நாங்கள் போட்டுட்ருக்கேன். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் வந்து எல்லாருமே சாப்பிட்றது நீங்கள் லைவாக பார்க்குறீங்க. இந்த கோவில் தான் அருள்மிகு செல்லியம்மன் ஆலயம் அரண்வாயில். லைவாக இங்கே எல்லாருமே சாப்பிட்றது நீங்களும் பார்க்கலாம். சாப்பாடு வந்து உங்களால் முடிஞ்சது என்னவோ அன்னதானம் நீங்கள் வழங்கலாம். நீங்கள் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் உங்களுக்கு. இது பாருங்கள், லைவ் வீடியோ தான் இது எல்லாமே. இது அமாவாசை அன்னைக்கு அந்த கோவிலில் இந்த மாதிரி நல்லா சந்தோஷமாக நல்லா மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த video sponsored by genreview.online. Thank you friends. Thank you வாட்சிங்.